நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாசிச அரசே, மோடி அரசே, பாசிச அரசே, நிதி கொடு, நிதி கொடு, நிதி கொடு, நிதி கொடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இளம் தலைவர் வாழ்கவே, இளம் தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இளம் தலைவர் வாழ்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முருகா கொஞ்சம் பின்னாடி வா முருகா. கொஞ்சம் வாத்தல பேசே தெரியல, மாவட்டமே தெரியல.
தமிழர்களை இழுவை செய்யும் ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கின்றோம், தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, தர்மேந்திர பிரதான பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீன்ஸில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.